இந்த பதிவில் நாம் காணக்கூடியது யாருக்குன்னு பார்க்கும் பொழுது விருச்சகராசி விருச்சகராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது வரக்கூடிய காலங்களில் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் நம்ம இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோங்க செவ்வாய் பகவான் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார்கள் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் எல்லா விதத்திலும் நன்மைகளை செய்கிறாருங்க அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும் இப்போ செவ்வாயால் என்ன அப்படி உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுன்னா அதிகப்படியாக உழைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது வேலை இல்லைன்னு சொல்கிறவங்க இனிமேல் வேலை இருந்துகிட்டே இருக்குன்னு என்னால் ஒரு நிமிஷம் கூட ஓய்வே இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக செவ்வாய் கொடுத்தாலும் அதே அளவிற்கு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க அதிகப்படியான பண வரவு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உரிய பணங்கள் வந்து சேரக்கூடிய அமைப்பை செவ்வாய் பகவான் கொடுக்குறார் அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு ஏற்படக்கூடியதாக இருக்குங்கண்ணா வேலை என்ன தான் நம்ம வந்து கண்டினியூஸாக செய்யறதுக்கு நம்ம மனசு ஒத்துழைச்சாலும் உடம்பானது என்ன பண்ணுனா கொஞ்சம் உடம்பு சோர்வு ஆரோக்கியம் இல்லாமல் இருக்க மாதிரி கொஞ்சம் பலகீனமாக இருக்க மாதிரி தூக்கம் இல்லாத மாதிரி ஏதோ ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு மனதில் ஏற்படும் இருந்தாலும் அதுக்கெல்லாம் நீங்கள் பெருசாக இடம் கொடுக்காதீங்க இப்போ உழைக்க வேண்டிய காலத்தில் தான் இருக்கிறீங்கன்னா தாராளமாக இதை நீங்கள் செய்யுங்க கொஞ்சம் பொறுத்துக்கோங்க ஆனால் அதை விட உங்களுக்கு பலன் பல மடங்கு லாபமாக இருக்குது அதனால தான் நான் அழுத்தமாக சொல்கிறேன் கொஞ்சம் வேலை பலு இருந்தாலும் இப்போ நீங்கள் உங்களோட முயற்சிகள் எல்லாம் பல மடங்கு லாபமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்குறாருங்க இது எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது அதே போல் பார்த்தீங்கன்னா இரத்த வந்த உறவுகளால் இது நாள் வரையிலும் கடுமையான மன உளைச்சல் இருந்த விற்சகத்திற்கு இப்போ மாற்றம் கிடைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்மளை அவங்க வந்து கஷ்டப்படுத்திட்டாங்க நம்மளை பேசாமல் போகிறாங்க பார்த்துட்டு பார்க்காம போகிறாங்க கூட பிறந்தவங்க இப்படி இருந்தால் நான் என்னங்க பண்ணுவேன்னு வருத்தப்பட்டவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை இரண்டு பேரும் சேர்வதற்கான பாக்கியம் ஏதோ ஒரு நல்லது கெட்டதில் கூட கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது அதனால உடன் பிறந்தவர்கள் உங்களுடன் வந்து சேரும் வாய்ப்பை செவ்வாய் பகவான் கொடுக்கறாரு இது ஒரு நல்ல மாற்றம் தாங்க எல்லா விதத்திலும் மாறுதல்கள் தான் இருக்கு அதேக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா குரு பகவான் குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு ஆன்மீகத்தின் மீது வளர்ச்சி கொடுக்கக்கூடிய காலமா இருக்குது இப்ப நீங்க நிறைய கோவில்களுக்கு போகக்கூடிய அமைப்பு ஏற்படுது நிறைய புண்ணியத்தை தேடக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு குரு பகவான் இருக்காருங்க ஒரு எண்ணம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நம்ம வந்து கோயிலுக்கு போகணும் நம்ம குழந்தைங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் நல்ல செல்வ செழிப்போடு வச்சுக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்போ வந்து நிறைய கோவில்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கும் அதே போல் நிறைய தியா தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன் உடனடியாக தெரியுமா உடனடியாக தெரியறவங்களுக்கும் தெரியலாம் ஒரு சிலருக்கு அவங்களுக்கு எதுவும் தெரியாத அவங்க குழந்தைங்க நல்ல ஒரு வளர்ச்சியோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இதனால் இதனால அமையும் தான் குரு என்ன பண்றாருன்னா நல்ல ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்க வந்து ஒரே ராசியில் இருக்கக்கூடிய இருக்கிறவங்க கூட ஒரு சிலவங்க ஓஹோன்னு இருப்பாங்க ஒரு சிலவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருப்பாங்க அது காரணம் என்னன்னா ஏற்கனவே இருந்த மூதாதையர்கள் அதாவது பெற்றோர்கள் தாத்தா தாத்தாவுக்கு அப்பா அப்படி இருக்கிறவங்க ஏதோ ஒரு காலத்தில் ஒரு குறிப்பிட்ட நன்மைகளை செய்திருப்பாங்களா அந்த பலனில் எப்போ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தலைமுறைக்கு பிறகு கூட கிடைக்கும் அவங்க நல்லா இருப்பாங்க அதே ஆள சென்னையில் அவங்களும் தாங்க இருக்காங்க நல்லாதாங்க இருக்கிறாங்கன்னு பேசுவாங்க ஆனால் அதற்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னு அது யாருக்கு தெரியும்னா இறைவனுக்கு தான் தெரியும் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அதை போல தான் இப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார் நீங்கள் எது செய்தாலும் பலன் பல மடங்கு லாபமாகவும் இருக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கு அது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதா இருக்குதுங்க நிறைய புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குது மகிழ்ச்சியான ஒரு தருணம் தாங்க இது குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும் உடன் பிறந்தவர்களுடன் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் எல்லா விதத்திலும் நல்ல தாங்க தப்பு கிடையாது இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலம்தாங்க ஏன்னா எத்தனையோ காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா விருச்சகராசி கஷ்டப்பட்டுட்டே இருக்க தான் இருந்திருக்கும் நிறைய கஷ்டம் நிறைய கவலை நிறைய ஏமாற்றம் நிறைய தோல்வி நிறைய இழப்பு எல்லாத்தையும் சந்தித்து வந்தவங்களுக்கு இப்போ அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது இதெல்லாம் ஒரு மாறுதலாக இருக்கும் ஏன்னா ஏற்கனவே கடந்த காலங்கள் கசப்பாக இருந்தாலும் இந்த காலம் ஒரு நல்லது நடைபெறும் பொழுது நம்ம மனதானது கொஞ்சம் இலகி நல்ல ஒரு மாற்றத்திற்கு ஏற்படக்கூடிய காலத்தை இப்போ வந்து உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறாருங்க முதன் பகவானும் உங்களுக்கு லாபஸ்தானத்திலிருந்து நிறைய லாபத்தை தராரு அதாவது புதிய வேலை முயற்சிகள் ஏதாவது செய்றீங்கன்னா தாராளமாக செய்யுங்க அதில் லாபம் கிடைக்கும் ஏற்கனவே நான் பண்ணிவிட்டேங்க நிறைய முதலீடு போட்டு தொழில் வச்சிருக்க அந்த அளவுக்கு பெரிய வருமானம் இல்லைங்க அப்படின்றவங்களுக்கு இப்போ அதற்கான பலன் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க ஓரளவுக்கு உங்களுக்கு முயற்சிகள் எல்லாம் பலன் தரக்கூடியதாக இருக்குது முதலீடுகள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் கொஞ்சம் யோசித்து செய்யக்கூடிய அமைப்பையும் புதன் பகவான் கொடுக்குறாரு சிந்தித்து செயல்படுவீங்க கௌதன் எந்த முடிவும் பண்ண மாட்டீங்க நீங்களும் அதுக்கு தரிய சரியான அமைப்பை ஏற்படுத்திக்குவீங்க நமக்கு வந்து சரியா இந்த வேலை சரியா இந்த இந்த தொழில் சரியா அப்படிங்கிறத ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சிந்திக்கக்கூடிய தருணத்தை புதன் பகவான் கொடுக்கறாரு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கக்கூடியதாங்க இருக்கும் நிதி நிலைமையெல்லாம் மாறும் ஆனா என்ன ஒண்ணு உங்ககிட்ட நிதானம் இருக்கணும் ரொம்ப நிதானத்தோடு சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கு விடை கிடைச்சிடும் இது வேணுமா வேணாமா நீங்க தான் யோசிக்கணும் புதன் பகவான் அவரே அதை யோசிக்க மாட்டார் அதுக்கான முடிவை தான் அவர் கொடுக்குறாரு நல்லா சிந்திச்சு பாருங்க எந்த வேலையாக இருந்தாலும் யோசிச்சு முன்னெச்சரிக்கையோடு செஞ்சீங்கன்னா அதுல உங்களுக்கு பல மடங்கு நன்மையை ஏற்படுத்துறார் புதன் பகவான் சந்திரன் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத இருக்காருங்க உணர்ச்சி வசப்படக்கூடிய தருணங்கள் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும் டக்குனுக்கும் வரும் டக்குனு பண்ணுறதெல்லாம் தப்பாக தெரியும் யார் எது செய்தாலும் அதில் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா அதை உங்களால் ஏற்றுக்க முடியாத சூழ்நிலை இருக்குது சந்திரன் அப்படி இருக்கார் மனதளவில் இதனால் கொஞ்சம் மன கஷ்டம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்குறாரு இது குடும்பத்தில் உறவுகளுக்குடே உள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு கூட நெருக்கம் குறையக்கூடிய தருணமாக இருக்கும் அம்மா அப்பாவாக இருந்தால் பிள்ளைங்க அது மாதிரி நடந்துக்கும் பொழுது கொஞ்சம் மனசை வந்து என்ன இப்படி பண்றாங்களே அப்படின்ட்டு கணவன் மனைவி இடையே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து உறவுகளுக்குள்ளே வந்து சின்ன சின்ன பிரிவுகளோ கோபமோ மனஸ்தாபமோ வருவதற்கான காலமாக இருக்குதுங்க அதனால மனச்சோர்வு வரலாம் உங்களுக்கு மனசளவில் ஒரு நிம்மதி இருக்காது என்னடா இது நம்ம வீட்லயே இப்படி நடக்குது அப்படின்ட்டு அதெல்லாம் ஒரு இல்லைங்க எல்லாமே சரியாக கூடிய பிரச்சனை தான் அதை ஃபஸ்ட்டு நம்ம மனசில் வச்சுக்கணும் இன்றைக்கு ஒரு பொழுதுதான் இந்த ஒரு பிரச்சனை தான் நம்ம வாழ்க்கையிலன்னு கிடையாது இதை தாண்டி எவ்வளோ இருக்குது நம்மையும் இதே பெருசாக எடுத்துக்கணும் தான் நான் கேட்பேன் எப்பயுமே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு போகலாம் எல்லாத்தையும் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுடுங்க எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டுலாம் இருக்கக்கூடாது காலம் நமக்கு கனிவானதாக இருக்குதுன்னும் பொழுது அதற்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அந்த டைம் நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்பயும் நாம் வந்து எதையாவது வந்து பேசிக்கிட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு டென்ஷன் ஆகிட்டு இருந்தால் நிம்மதி இருக்காதுங்க வாழ்க்கையில் எப்பயுமே இருக்காது அது நமக்கானது ஏதோ ஒரு டைம் கோவப்படலாம் அதுதான் நல்லது ஒரு சில சி விருச்சக ராசிக்காரர்கள் எப்பயுமே கடு கடுக்கட்டுன்னு இருப்பாங்க அது காரணம் என்னன்னா அவங்களுக்குள்ள ஒரு எப்பயும் மற்றவங்க கிட்ட இருக்க குறையை மட்டும் கண்டுபிடிக்கிறது அதுதாங்க வேணான்றது ஏன்னா மனுஷங்க குறையில்லாமல் இருக்க முடியாது இறைவன் படைப்பிலேயே நம்மளை வந்து அப்படி தான் எல்லாருக்கும் சரியான அமைப்பு கொடுத்தா என்ன பண்ண முடியும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் மாறுபடும் அதனால எதையும் பெருசு இருங்க ஒரு சில விஷயங்கள்ல நீங்கள் வந்து கவனத்தோடு இருந்தால் மட்டும் போதும் அலட்சியம் தேவையில்லை அவ்வளோதான் மிச்சபடி உங்களுக்கு எந்த கவலையும் இல்லாத காலம் நீங்களாக கவலை ஏற்படுத்திக்காத வரைக்கும் அது நல்ல காலம் தாங்க இது சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க லாபஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு நிறைய ஆதாயங்களையும் புதிய முயற்சிகள் எல்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க அரசு ஆதரவும் நிறைய கிடைக்கும் இருந்து உங்களுக்கு சலுகைகளும் சப்போர்ட்டுகளும் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அதற்கு நீங்கள் முயற்சியை சரியாடுங்க தொழிலில் நிறைய மாற்றம் இருக்குது தொழில் முன்னேற்றம் இருக்குங்க அதே போல் தொழில் வளர்ச்சி இல்லை நான் என்ன பண்ணாலும் லாபம் இல்லைன்றவங்களுக்கு கூட இப்போ உங்களுக்கான பலன் கிடைக்கக்கூடிய காலம்தாங்க எல்லாத்தையும் யோசித்து செஞ்சால் போதும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது முதல் இருந்த அளவுக்கு இப்போ பிரச்சனை இல்லை அதை மசும் புரிஞ்சுக்கணும் அதே இடத்துல இருக்கிற மாதிரியே ஒரு சில விருச்சர் ராசிக்காரர்கள் நினச்சிட்டே இருப்பாங்க நீங்கள் இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பட்ட பாடு மாதிரி இப்போ இருக்கான்னு பாருங்கள் கொஞ்சம் மாற்றம் இருக்கும் படிப்படியாக எல்லாமே உங்களுக்கு சரியாக கூடிய தருணமாக தாங்க இருக்குது எல்லா அமைப்பும் சரிதாங்க தப்பு கிடையாது கொஞ்சம் சிந்தித்து செயல்படுத்தினால் எல்லா காலமும் நமக்கு சரியான அமைப்பாக தாங்க இருக்குது அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் சனி பகவான் உங்களுக்கு பொறுமையே கற்றுக் கொடுக்குறாருங்க இப்போ நீங்கள் ரொம்ப பொறுமையாக தாங்க இருக்கணும் அவசரப்பட்டு எந்த முடிவுகளும் எடுக்கக்கூடாது பேசும் பொழுது ரொம்ப நிதானத்தோடு பேசணும் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும் எதுலேயும் அலட்சியம் காட்டக்கூடாது இதைத்தான் இப்போ வந்து சனி பகவான் உங்களுக்கு சொல்கிறாரு அதே போல் குடும்பத்திலும் நன் அதாவது நட்பு வட்டாரத்திலும் பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது பழைய நிலையை ஒப்பிடும்போது இப்போ வந்து மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலம் தாங்க பழசாக நீங்கள் பழைய காலத்தில் எப்படி கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்துருப்பீங்க இப்போ கொஞ்சம் உங்களுடைய தொட்டது துளங்கும் எல்லாம் சுப பலனாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க எல்லா விதத்திலும் மாற்றங்கள் உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்குது நான் நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ உங்களுக்கான காலமாக இதை மாற்றிக்கலாம் அதுதான் நினைக்கணும் அதுக்கு தகுந்த வழியும் ஏற்படணும் இறைவனோட அனுகிரகமும் இருக்கணும் உங்களுக்கு வழி எல்லா விதத்திலும் நன்மைகளாகத்தான் இருக்குது பார்த்து நடந்துக்கிறது உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது கடனை எனக்கு அதிகமாக இருக்குதுங்க நான் எப்படிங்க கடனை வச்சிக்கிட்டு லாபம்லாம் பெற முடியும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட கடன் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுக்குறாருங்க அதனால் சனி பகவான் நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால கடன்லாம் குறைஞ்சிரும் புதிய கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் அவ்வளோ சீக்கிரம் வாங்க வேண்டிய நிலமை இல்லை ஆனால் சிலருக்கு உடல் ரீதியான பிரச்சனையோ ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் கடன் வாங்குகிற மாதிரியான அமைப்பு இருந்தால் அதை கொஞ்சம் நிதானிச்சு வாங்குங்க அதே போல் யார்கிட்ட வாங்குறேன்னு பார்த்து வாங்க எல்லாருக்கிட்டேயும் கிடைக்கிற இடத்துலாம் வாங்கக்கூடாதுங்க அது வந்து கொடுக்கும்போது நமக்கு பல் அழிச்சுட்டு கொடுப்பாங்க அதுக்கப்புறம் நம்ம ஒரு நாள் தாமதிச்சாலும் அவங்க நம்மளுக்கு அவங்களோட முகம் வந்து வேறு முகமாக நம்ம பொழுது நம்மளால் தாங்கிக்க முடியாத சூழ்நிலை வந்துடும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க சூழ்நிலையை உங்களுக்கு அடாப்ட் பண்றதுக்கு பாருங்க சூழ்நிலைக்கு நீங்க அடாப்ட் ஆகாது அதுதான் நான் சொல்லுவோம் அது உங்களுக்கு வசம் கொண்டுட்டு வந்தீங்கன்னா எல்லாமே சாதகமான தாங்க இருக்குது சுக்கிரன் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறாருங்க தொழில் ஸ்தானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க அதே போல் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்வில் உயர்வு ஏற்படக்கூடிய தருணமாக இருக்கும் நிறைய பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு அந்த பொறுப்பானது உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும் இப்ப புதிய பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய தருணமாகவும் இருக்குது நிறைய பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் பொறுப்பு சரியான அமைப்பு ஏற்படும் இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றங்க அதுவும் பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் ராசியில் பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு வந்து தொழிலில் நல்ல அமைப்பு இருக்குங்க வேலையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும் அங்கீகாரம் கிடைக்கும் பணியில் வந்து உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்லாம் நீங்கள் ஏதாவது ஒரு சிக்கல் இருந்திருக்கலாம் இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட ஏதாவது சின்ன சின்ன சிக்கல் இருந்தால் கூட அதெல்லாம் கூடிய தருணமாக இருக்குது நிறைய சமாளித்து வந்துட்டீங்க எவ்வளோ பிரச்சனைகளை சமாளித்து வந்திருக்கீங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய தருணத்தை சுக்கிர பகவான் கொடுக்கிறார் பொருளாதார மாற்றத்தை கொடுக்குறார் தனியாக வேலை செய்யக்கூடியவர்கள் தனி தொழில் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா இப்போ அதிர்ஷ்டம் தாங்க உங்களுக்குலாம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலகட்டத்தில் சுக்கிரன் இருக்கார் நீங்கள் தொட்டது துளங்கும் செய்யும் வேலையெல்லாம் ஜெயிக்கும் உங்களை பார்த்தாலே ஒரு சிலவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு தெரியற மாதிரி இருக்கும் இவங்கக்கிட்ட எது வாங்கினாலும் சக்சஸ்ங்க அப்படின்ட்டு கை ராசியாக உள்ளவர்கள் முகராசியாக உள்ளவர்களாக இப்போ வந்து சுக்கிரன் உங்களுக்கு அமைகிறாருங்க உங்களை பார்த்து உங்ககிட்ட வாங்கணுன்ற எண்ணங்கள் ஏற்படக்கூடிய தருணத்தை சுக்கிரன் கொடுப்பது ரொம்ப சிறப்பு மிக்கதாக தாங்க இருக்குது ராகு உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க பண வரவு இருந்தாலும் அதற்கேற்ற செலவு இருக்கும் அது வீண் விரைய செலவாக கூட மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் கவனத்தோடு இருங்க எந்த செலவு பண்ணாலும் நம்ம வந்து யோசித்து செலவு பண்ணோங்கிற எண்ணம் வரணும் ஏன்னா இன்றைக்கி வருதுன்றதுனால உடனடியாக எடுத்து செலவு பண்ணிட்டா நாளைக்கு இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க அந்த எண்ணம் உங்களுக்கு இருந்தால் மட்டுமே தாங்க இப்போ இந்த ராகு உங்களை காப்பாற்றுறார் இல்லைன்னா அவரே உங்களுக்கு தேவையில்லாத வீண் விரயங்களையும் மனக்கசப்பையும் மன கஷ்டத்தையும் கொடுத்துருவார் மன தைரியத்தை ஃபஸ்ட்டு எடுத்துடுவார் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் தைரியம் இல்லைன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது மனசு தைரியமாக இருந்தால் மட்டும்தான் அடுத்த கட்ட நகர்வை நம்ம தெரில தெளிவாக ஆணிபூர்வமாக அப்படியே அடித்து வச்சா மாதிரி நம்ம செய்ய முடியும் இப்போ உங்களுக்கு பாத்தீங்கன்னா ராகு அப்படிதான் இருக்காரு கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்படுங்க பேசும் பொழுது நிதானமா பேசுங்க யார்கிட்ட பேசுகிறேங்கிறத பார்த்து பேசுங்க ஏன்னா ஒரு சிலர் தவறான ஆட்களோடு நீங்க பழகும் பொழுது உங்களை தப்பா பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும் அதனால எதிர்க்க இருக்கவங்க நீங்க பழகக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அவங்க கூட பழகுனா நமக்கு கெட்ட பேர் வராம இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாத்துக்கணும் அவ்வளவுதான் நஷ்டம் வருதா லாபம் வருதா அப்புறம் பார்த்துக்குவோம் கெட்ட பேர் வந்துட்டாங்க அதை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம் நம்ம எல்லாருக்கிட்டையும் போயிட்டு நான் நல்லவனு யார்கிட்டையும் சொல்லிக்கவும் முடியாது அது அவங்கக்கிட்ட நம்ம சொல்ல வேண்டிய அவசியமும் இருக்காது அதனால் முடிந்த வரைக்கும் நாம் நம்மளாக இருக்கிறதுக்கு முயற்சி சரியாக சரியாகக்கூடிய காலம் வந்துருச்சுங்க அடுத்து பார்த்தீங்கன்னா கேது உங்களுக்கு லாபஸ்தானத்திலிருந்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறாருங்க பண வரவு நல்லா இருக்குங்க பொருளாதார மாற்றம் இருக்குது தொழில் மாற்றம் இருக்குது பணத்தடைகள் எல்லாம் குறையும் எல்லா விதத்திலும் முயற்சிகள் எல்லாம் திட்டமிட்டது எல்லாமே உங்களுக்கு நல்ல முடிவை தருதுங்க வெற்றி தர கிடைக்கும் இந்த காலத்தை நீங்கள் வந்து சரியாக அமைச்சிக்கக்கூடியதை கேது கொடுக்குறாருங்க ஏன்னா நிறைய மாற்றம்லாம் இருக்குது மன மாற்றமே ஏற்படும் இப்போ மனசுக்குள்ள ஒரு தைரியம் தெம்பு தெளிவு எல்லாத்தையும் கேது கொடுப்பது உங்களுக்கு தப்பு இல்லாத ஒரு காலத்தை கொண்டு போக காலமாக இந்த காலம் இருக்குதுங்க எத்தனையோ சவால்களை சம் நீங்கள் வந்து சமாளித்து தான் வந்திருக்கிறீங்க எல்லாத்தையும் யோசித்து சிந்தித்து செயல்பட்டு எப்படி வேணும் வேணாங்கிற எல்லா எண்ணத்தோடு வந்திருக்கீங்க இல்லையா இப்படிப்பட்ட உங்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய தருணத்தை யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேது கொடுக்குறாரு அதே போல் அரசியல் ரீதியாவோ அரசாங்கத்து ரீதியாகவோ யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் நான் அரசு வேலைக்கு போகலாமான்னு நினைக்கக்கூடிய விருச்சகத்திற்கு அத்தனை பலன்களையும் கேது கொடுக்குறாருங்க முயற்சி நல்லா தெளிவாக போடுங்க உங்களோட எஃபெக்டை ஃபுல்லாக போடுங்க நல்லபடியாக உங்களுக்கு உரிய பணிகள் அரசாங்க பணிகள் கிடைப்பதற்கான பாக்கியம் இருக்குது கவலை இல்லை நிச்சயமாக நினச்சது நடக்கக்கூடிய தருணமாகத்தாங்க இருக்குது இந்த காலம் உங்களுக்கு இறைவன் அனுகிரகத்தால் அத்தனை மாற்றங்களையும் இறைவன் கொடுக்குறாருங்க நவகிரகங்கள் வழியாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை இறைவன் கொடுப்பது உங்களுக்கு சிறப்பு மிக்க தருணமாக இருக்குதுங்க